வீரா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி ரூம்ல இருக்காங்க. அங்க சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. விஜி வந்ததும் கதவை தாழ்பால் போட்டு பால் சொம்பாடு உள்ள வராங்க. கார்த்தி பார்த்ததும் டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ எதுக்கு உள்ள வந்து கதவை தாழ்பால் போட்டேன்னு கேட்குறாங்க. என்ன மச்சான் இது, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் முதல் இரவு, கதவை தாப்பா போட்டேங்கிறாங்க விஜி.
அதான் அடச்சி
அடச்சி, உன் பேரை சொல்ற கூட எனக்கு அசிங்கமா இருக்கு, மரியாதையா வெளியே போ. ஏன் மச்சான் என் மேல இவ்வளவு கோவமா இருக்கீங்க, நீங்க என்னமோ என் மேல இப்படி எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க, கோவப்படாதீங்க மச்சாங்கிறாங்க விஜி. எங்க அப்பாவும் அத்தையும் உனக்கு சப்போர்ட் பண்றாங்கிற தைரியத்துல நீ என்கிட்ட பேசுறியா, நீ யாரை வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா என்னை ஏமாத்த முடியாதுங்கிறாங்க கார்த்தி. பிருந்தாவும் நானும் எவ்வளவு ஆசையா வாழணும்னு ஆசைப்பட்டோம், அந்த வாழ்க்கையில எனக்கு குறுக்க வந்துட்டியே. பிருந்தாவை தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி அவளை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? அநியாயமா அவ வாழ்க்கைக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு கார்த்தி கேட்கவும், என்ன மச்சான் நான் துரோகம் பண்ண மாதிரி பேசுறீங்க, நீங்க தான் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க, செய்யற தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு என் பேர்ல தூக்கி பழிய போடுறீங்களா? இங்க பாருங்க, நீங்க கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு, இது என் கழுத்துல இருக்கிற வரைக்கும் நீங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது. கார்த்திக்கு கோவம் வந்ததும் விஜி கையில வச்சிருந்த பாலை தட்டி விடுறாங்க. அங்க கிடந்த பொருள் எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க.
ஐயோ
ஐயோ என்ன மச்சான் இது இப்படி காட்டு மராண்டித்தனமா நடந்துக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு விஜி வெளியில ஓடி போய் பெரிய ரகலை பண்றாங்க. விஜயோட சத்தம் கேட்டு ராமச்சந்திரன் வள்ளி எல்லாரும் வெளியில வந்து பாக்குறாங்க. விஜி என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
சித்தி
மச்சான் அங்க காட்டு மிராண்டித்தனமா எல்லா பொருளையும் போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க விஜி. மாறனும் ராகவனும் கார்த்தியை பார்க்கலான்னு போறாங்க. கார்த்தி மாறனை பார்த்ததும் மாறா டே புரிஞ்சுக்கோங்கடா, நான் தப்பு பண்ணலடா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி வாடா போய் பேசி பார்க்கலாம் வா அப்படின்னு வெளியில கூட்டிட்டு வராங்க மாறன். கார்த்தி வெளியில வந்து எல்லார்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, பொம்பளை அவ சொன்னா நம்புவீங்க, ஆம்பளை கண்ணீர் விட்டா கூட நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொன்னதும் வள்ளி காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறாங்க. அத்தை நீங்க வளர்த்த பையன் நானு, நான் இப்படியெல்லாம் ஒரு தப்பு பண்ணுவேனா? அத்தை பெத்த தாய் இடத்துல நீங்க தான் இருக்கீங்க, நீங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்களே என்னை நம்ப மாட்டேங்கிறீங்களேன்னு கார்த்தி கேட்கவும், கார்த்தி சரியோ தப்போ இந்த நேரத்துல பேசுறது சரியில்லை தான், இருந்தாலும் சொல்றேன், ஒரு பொண்ணு ஒரு ராத்திரி முழுக்க உன் கூட இருந்திருக்கா, அதை எல்லாருமே பார்த்திருக்காங்க, அதை எப்படி நம்ம நியாயப்படுத்த முடியும் சொல்லு பார்க்கலாம். அந்த ரூமுக்குள்ள என்ன நடந்தது என்ன சூழ்நிலை இருந்ததுங்கிறது யாருக்குமே தெரியாது.
நீ
தப்பு செஞ்சியோ இல்லையோ, ஆனா நீ அவ கூட தாண்டா வாழ்ந்தாகணுங்கிறாங்க வள்ளி. நீ கத்துறதுனாலையும் கோவப்படுறதுனாலையும் தூக்கி போட்டு உடைக்கிறதுனாலையும் இதனாலையெல்லாம் எதுவுமே ஆக போறது இல்லை கார்த்தி.
வலிமா
நீங்க ஒன் சைடாவே யோசிக்காதீங்க, நம்ம எப்படி பார்த்தாலும் விஜயை கைவிட போறது இல்லை, ஆனா கார்த்தி என்னதான் சொல்ல வராருன்னு கேளுங்கிறாங்க வீரா. யாரும் இங்க எதுவும் பேச வேண்டாம், அவங்கவுங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. வீராவும் மாறனும் அமைதியாயிடுறாங்க. இந்த பக்கமா கார்த்தி கோவப்பட்டுட்டு சரி நான் சொல்றதையெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்ட்டு வெளியில போறாங்க. கார்த்தி கார்த்தின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஐயோ வீட்டை விட்டு வெளியே போயிட்டானே, எங்க போனானே தெரியலையேன்னு வள்ளியம்மா பதறாங்க. டே ராகவா கார்த்திக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. ராகவன் ஃபோன் பண்ணி பார்த்தா கார்த்தியோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
கார்த்தி
பிருந்தா வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க. லட்சுமி அம்மா வெளியில வந்து பாக்குறாங்க. கார்த்தியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
தம்பி
கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா எங்களை தான் தப்பா நினைப்பாங்க, நீங்க தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்கறாங்க.
எங்களுக்கு
எங்களுக்குன்னு மிச்சம் இருக்கிறதே மான மரியாதை தான், அதுவும் கெட்டுக்கூடாதுங்கிறாங்க லட்சுமி.
அத்தை
தயவு செய்து கேட்கிறேன், பிருந்தாவை ஒரே ஒரு தடவை நான் பார்த்துட்டு போறேன்னு கெஞ்சுறாங்க.
அத்தை
நான் பிருந்தாவை பார்த்து பேசிட்டு போயிடுறேன், பிருந்தா என்னை நிச்சயமா நம்புவா, அவளை கூப்பிடுங்க நான் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தம்பி சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தியே பிருந்தா பிருந்தான்னு கூப்பிடும்போது அக்கம் பக்கத்துல எல்லாரும் கூடிடுறாங்க.
எல்லாரும்
கூடி வந்து என்ன தம்பி இங்க எதுக்கு வந்த, என்ன பிரச்சனை பண்ணலான்னு இந்த நேரத்துல வந்திருக்கியா, மரியாதையா இங்க இருந்து போயிடுன்னு சொல்லும் போது கார்த்தி பிருந்தாவை பார்க்காம போக மாட்டேன்னு சொல்றாங்க.
வெளியில
சத்தம் கேட்டு பிருந்தாவும் கதவை திறந்து வந்து பாக்குறாங்க. இங்க கார்த்தி நிக்கிறத பார்த்ததும் பிருந்தா அம்மா இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு கேக்குறாங்க.
பிருந்தா உன்ன
பாக்குறதுக்கு தான் வந்த, தயவு செய்து என்னை நம்ப பிருந்தா, நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு காலில் விழுந்து கெஞ்ச வராங்க கார்த்தி. வள்ளியம்மா மாறன் கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. டே கார்த்தி எங்க போனான்னு தெரியல, தயவு செய்து போய் தேடி பாருங்கிறாங்கிறாங்க. ஆமா பேசி வெளியே அனுப்பிச்சு வச்சுட்டு இப்ப தேடி பார்க்க சொல்றியா, அவனே கோவம் தெளிஞ்சா வந்துருவாங்கிறாங்க மாறன். டே இது கார்த்திக்கு மட்டும் இல்லடா, அவளை கட்டிக்கிட்டு வந்த இந்த பொண்ணுக்கு தான் அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, நம்ம குடும்பத்தை நம்பி வந்துட்டா. எங்கேயோ தப்பு நடந்துருச்சு, அதுக்காக நம்ம கார்த்தி பக்கமே பேச முடியுமா? நாம எல்லாருமே இந்த நேரத்துல விஜய்க்கு தாண்டா சப்போர்ட்டா இருக்கணும். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா கார்த்தி தரப்புல என்ன நியாயம் இருக்கும்னு கேட்காமயே நீங்க ஒரு பக்கமா பேசிட்டு இருக்கிறது என்ன நியாயம் சொல்லுங்க வள்ளியம்மான்னு கேக்குறாங்க வீரா. வீரா சபையில வச்சு இது எப்படி பேச முடியும், தப்பே நடக்கலைன்னு சொல்றான், அவனும் நம்ம புள்ளதான், தப்பு நடந்துருச்சுன்னு சொல்றான், இவளும் நம்ம புள்ளதான், ஓட இல்லைன்னு அவனே சொல்லி ஒத்துக்கிறான்ல.
சுயநினைவு
இப்ப போய் நம்ம என்னதான் முடிவு எடுக்க முடியும்? இது நடந்தது நடந்து போச்சு, இதை பத்தி பேசாதீங்க, விஜய்க்கு தான் சப்போர்ட்டா இருக்கணுங்கிறாங்க வள்ளி. விஜய் தான் பொய் சொல்றான்னு நம்ம சொன்னோம்னா அவ வாழ்க்கை, அவ உயிர், அவ மானம் மரியாதை, அப்பா அம்மா விட்டுட்டு நம்மளை நம்பி வந்த பொண்ணு, அவ பொய் சொன்னான்னு அவளை தள்ளிட்டா நம்ம குடும்பத்தோட மான மரியாதை என்ன ஆகிறது? குடும்ப மானத்தை காப்பாத்திக்கணும்னா மேற்கொண்டு இதை பத்தி யாரும் எதுவும் பேச வேண்டாம் வீரா. கார்த்தியும் விஜயும் தான் புருஷன் பொண்டாட்டி, இது யார் நினைச்சாலும் இனிமே மாத்த முடியாது, மாத்தணும்னு நினைக்காதீங்க.
டேய்
கார்த்தி எங்க போனானே தெரியல மாறா, நீ கொஞ்சம் வெளியில போய் பார்த்துட்டு வாடாங்கிறாங்க வள்ளி.
அத்தை
நடந்த விஷயத்தை அத்தனையும் ஈஸியா ஏத்துக்கிற விஷயமே கிடையாது, அவன் மனசு ஆறுனதும் அவனே வீடு வந்துருவான். டேய் கோவத்துல அவன் ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன செய்யறதுடாங்கிறாங்க வள்ளி. பிருந்தா உயிரோடு இருக்க வரைக்கும் அவன் அப்படி எதுவும் ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டான்னு தைரியமா இருக்காங்க மாறன். போய் எல்லாரும் சாப்பிடுங்க, இன்னும் யாரும் சாப்பிடலன்னு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போறாங்க. விஜய் மட்டும் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு விஜய் உடனே ஆட்டோ பிடிச்சு பிருந்தா வீட்டுக்கு வராங்க. கார்த்தி பிருந்தா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா, நீயும் நானும் எவ்வளவு ஒரு நல்ல நம்பிக்கையோடு காதலிச்சோம், உன்னோட நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ணுவேனா சொல்லு, உன் மனசறிஞ்சு சொல்லு, நான் சத்தியமா துரோகம் பண்ணல பிருந்தா.
அந்த
விஜய் ஏன் அப்படி ஒரு கேவலமான பொய்யை சொன்னான்னு எனக்கு தெரியல. காதலோட பலமே ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருக்கிறது தான். அந்த நம்பிக்கை ஒரு துளி கூட குறையக்கூடாதுன்னு சொன்ன நீ எப்படி என்னை சந்தேகப்படலாம் பிருந்தா? அந்த காப்பியை குடிச்சதும் நான் மயங்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் எப்படி தப்பு பண்ணுவேன், எனக்கு என் நினைவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்தி. அங்க விஜய் வந்துடுறாங்க. ஒருவேளை கார்த்தி சொல்றதையெல்லாம் இந்த பிருந்தா நம்பிட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடிடுவாங்களோ, அதை இதை போய் நேர்ல எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு வந்தா தான் இந்த பிருந்தா திரும்பவும் இந்த கார்த்தி பக்கமே திரும்ப மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு விஜய் அந்த கூட்டத்துக்குள்ள வராங்க.
விடக்கூடாது. சரி
சரியான ரகலை பண்ணி கார்த்தியும் விஜயும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி அங்க நடந்த அத்தனை விவரத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா கேக்குறாங்க, ஏ விஜய் யாரை கேட்டு நீ அந்த வீட்டுக்கு போன?
கேட்கறனால
பதில் சொல்லுங்கிறாங்க. விஜய் அப்படியே அமுக்கமா பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க.
சித்தி
இவங்களை காணோன்னு எல்லாரும் பதட்டமா இருந்தீங்களா?
இவங்க
அங்கதான் போயிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு சித்தி, அதுதான் இவங்களை தேடி நான் பிருந்தா வீட்டுக்கு போனேன்.
நான்
நினைச்ச மாதிரியே இவங்க அங்கதான் போயிருந்தாங்க சித்தி.
அங்க
இவங்க பிருந்தா கையை பிடிச்சுக்கிட்டு அவ கூட ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு நின்னாங்கன்னு விஜய் எச்சு பழமையா பேசிட்டு இருக்கிறத கேட்டதும் கண்மணிக்கு வந்த கோபத்துக்கு சேலையை வரைஞ்சு கட்டிக்கிட்டு அப்படியே பாஞ்சுக்கிட்டு ஓடி வந்து யாரை பார்த்து என்னடி சொன்ன, தங்கச்சி வா தப்பு தப்பா பேசுற, தப்பா வந்தவ நீயே, நீ என் வீடு தேடி போய் என் தங்கச்சி எங்க அம்மாவையும் அவமானப்படுத்திட்டு வந்தியா, இப்படியே விடக்கூடாதடி அப்படின்னு சொல்லி பலார் பலாருன்னு விஜயோட கண்ணம் பழுக்கிற அளவுக்கு சட்டார் சட்டார்னு அடிக்கிறாங்க.
ஏன் உன்னை ராகவன்
அவன் வீரா வள்ளி இவங்க எல்லாருமே விஜயை இழுத்து பிடிச்சும் கூட இழுத்து பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு கோவம் ஆக்ரோஷம். என் தங்கச்சியை பார்த்தா இப்படி சொல்லி தாலி வாங்கி கட்டிக்கிட்டு என் தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம தப்பு தப்பாவா பேசுற, உன்னை பத்தி எனக்கு தெரியுமில்லடி, முன்னாடியே என் தங்கச்சியை தப்பா பேசுவியா, அடுத்த தடவை பேசினா வாயை பொளந்துருவேன் அப்படின்னு கண்மணி அப்படியே பாஞ்சுக்கிட்டு போய் அடிக்கிறாங்க.
போய் ஏ
கார்த்தி உன் குறவளைய பிடிக்கும் போதே கொன்னுட்டு போறான்னு விட்டுருக்கணும்டி, தடுத்தது தப்பா போச்சு.
என்
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே போயிட்டு எங்க அம்மாவையும் என் தங்கச்சியும் எவ்வளவு கேவலமா பேசியிருக்கேன், நீ யார்கிட்ட யார் தங்கச்சியை பத்தி பேசிட்டு இருக்க, எங்கேயாவது என் தங்கச்சியை நினைச்ச கொன்னே போட்டுருவேங்கிறாங்க கண்மணி.
யார் ஓ
ஓ ஏக்கா கண்மணிக்கா, உங்க தங்கச்சியை சொன்னதும் உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சோ?
ஏக்கா
பாதி ராத்திரில உங்க புருஷங்கிட்ட வேறொரு பொண்ணு வந்து பேசிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படித்தானே எனக்கும் இருக்கும் கண்மணிக்கா. என் புருஷனோட உங்க தங்கச்சிக்கு என்னங்க பேச்சுன்னு விஜி கண்மணி கிட்ட நியாயம் கேக்குறாங்க.
வீரா
வீராவுக்கு இப்பதான் புரியுது, விஜியோட சூழ்ச்சியால தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு, பிருந்தாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு தான் உள்ள நுழைஞ்சிருக்கா, குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இப்படி ஒரு டிராமா பண்ணிருக்காளான்னு இப்பதான் வீரா மாறன் ரெண்டு பேருமே.
இந்த